வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அதே போன்று நமது முருகன்ஜி அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்த வந்திருக்கிறார்கள். நமது அருமைக்குரிய சகோதரர் டாக்டர் மருத்துவர் எல்லா மக்களோடும் அனை அனுசரித்து சிறப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சரவணன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தம்பி வேலுச்சாமி போன்றவர்கள், மரியாதைக்குரிய மருது போன்றவர்கள் இந்த இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நிறைய பேர் சிறப்பாக வாழ்த்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த நேரத்திலே பாராட்டி தம்பி மகாராஜன் அவர்கள் இந்த நிகழ்வை இன்றைய தினம் அவர் கூட விரும்பல, அவர்களோடு இருக்கிறவங்க மாப்பிள்ளை போன்றவர்கள் இதை நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு சிறப்பாக செய்திருக்கிறார்கள். நாங்களும் இதை கலந்து கொண்டு தம்பியை வாழ்த்த வேண்டும் என்று வந்திருக்கிறோம். இங்கு பேசும்போது ஒன்று சொன்னார்கள், அவர்கள் நல்ல சட்ட விழிப்புணர்வு நடத்தியிருக்கிறார். அதாவது கிராமப்புறங்களிலே காவல்துறை பார்த்தாலே ஒரு பயம் வருகின்ற ஒரு நிலைமை இருப்பதை இன்று தென் மாவட்டங்களை மாற்றியிருக்கிறார் என்ற பெருமையோடு நமது மரியாதைக்குரிய மகாலிங்கமா கணேசன் சொன்னார்கள். அதாவது இந்த சட்ட விழிப்புணர்வு என்பது முக்கியமான விஷயம். வழக்கறிஞராக இருக்கவங்க செய்ய வேண்டியது. நான் ஒரு காலத்தில் பண்ணேன். அதாவது அவங்களுக்கு சட்டம் தெரியாது, காவல்துறை காக்கி சட்டையை தெரியும். காக்கி சட்டை சேர்ந்தாலே நமக்கு எதிரி மாதிரி தோணும், வழக்கறிஞர் நமக்கு நண்பர் மாதிரி தோணும். ஏன்னா அவங்க இருந்து காப்பாத்துறது வழக்கறிஞர் தான். அந்த அடிப்படையில ஒரு முறை நானும் கே கே எஸ் சாரும் ஒரு ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டோம் உசிலம்பட்டி பகுதியில். அப்போ அவர் அமைச்சராக இருந்தார், அதாவது பேக்வர்ட் கிளாஸ் அமைச்சராக இருந்தார். அப்போ வந்து அவர் சொன்னார், கதிரவன் உங்க ஆளுக்கு முத முத யாருக்கு இப்போ மரியாதை கொடுப்பாங்க தெரியுமா? வக்கீலுக்கு தாங்க மரியாதை கொடுப்பாங்க. அடுத்து எதிரியா பார்க்கறதுக்கு போலீஸ்காரன் தான், காக்கி சட்டைக்காரன் தாங்க பார்ப்பாங்க. ஏன்னா அப்படியே பழகி வந்துட்டாங்க, அப்படியே அவங்களோட தொடர்ந்து வந்துட்டாங்க. அந்த சூழ்நிலை மாறுகின்ற நிலை நான் சொன்னேன் அதுக்கு. ஏன்னா அது ஒரு காலம், அது ஒரு காலம் இப்போ மாறிட்டு இருக்குன்னு, மாறி வேற நிலைமைக்கு வந்திருக்கிறேன்னு நான் அவர்கிட்ட சொல்லி ஆர்கியூ பண்ணேன். அந்த அடிப்படையில் தம்பி நமது மகாராஜன் அவர்கள் சட்டத்துறையிலே இன்னைக்கு நீதி உயர் நீதிமன்றத்திலே, உச்ச நீதிமன்றத்திலே, மாவட்ட நீதிமன்றங்களிலே தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து அதை சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதில் நான் உங்களை மனமாற வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இந்த சமுதாயத்திற்கு முதல் முதலாக தேவைப்படுவது சட்ட பாதுகாப்பு தான். சட்ட பாதுகாப்பு இங்கே கூட பேசினார் நமது நம்ம புதிய பாரதனுடைய தம்பி நெல்சன் நெல்சன் பேசினார். அதாவது எங்களுடைய நடவடிக்கையை பார்த்து பல விஷயங்கள்ல எல்லாம் சேர்ந்து நடந்ததை பார்த்து அவர் சொன்னார், உங்க ஜெகன்மூர்த்தி என்னுடைய நண்பர். அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், அது மாதிரி அவர் ஒரு நல்ல ஒரு நல்ல தன்மையானவர், வழக்கறிஞர், படித்தவர், எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற செயலுக்கு சொந்தக்காரர், அதில் மறுக்க முடியாது. அதை முன்னாடியோட அப்படி இப்படி பண்ணாரு. இப்ப எல்லாம் வந்து தீர்க்க தெரிஞ்சு திறப்பா செய்கிற அளவுக்கு அவர் வந்திருக்கிறாரு. நான் பார்த்துக்கிட்டே இருக்கோம், அவரை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதனால அவரை நம்ம பாராட்டுவது வாழ்த்துவது நம்மளுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி நம்ம சகோதரர், நம்ம திருநெல்வேலி அவர் சகோதரர், அந்த ஊருக்காரர் சொக்கலிங்கம் பேசுறாரு, துர்க்கைலிங்கம் துர்க்கைலிங்கம் சொன்னாரு. அவர் ஃபார்வர்ட் பிளாக்ல அங்கே இருக்கும்போது நான் சந்தா இது நம்ம கார்த்திக் நவரசநாயனோடு இருக்கும்போது எல்லாரும் ஒன்றா இருந்து பண்ணப்ப அவர் சொல்றாரு, அவர் ஒரு குறையா சொல்றாரு, திருநெல்வேலியிலிருந்து அவர் மதுரைக்கு வந்துட்டாரே, எங்க திருநெல்வேலி எப்படி காப்பாத்துறதுன்னு சொல்லி அவருக்கு ஒரு ஒரு மனத்துல ஒரு ஐயம் இருந்திருக்கு. நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இங்க இருக்கின்ற சொந்த பந்தங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், எந்த நேரத்திலும் இந்த சமுதாய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் வந்து சாதிக்கு அப்பாற்பட்ட இயக்கம், சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கம், மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த சமுதாயத்திற்கு ஒரு பாதிப்பு என்றால் ஃபார்வர்ட் பிளாக் அங்கு வந்து முன்னாடி நிற்கும் என்பதற்கு நாங்கள் உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தம்பி மகாராஜன் கூட ஒரு சில செய்தி, அங்கு ஒரு கொலை நடந்து விட்டது, அந்த கொலை நடந்ததினால் பல வழக்குகள் தவறாக போடுகிறார்கள் என்ற செய்தி சொன்ன உடனே நான் முருகன்ஜியும் நான் நேரடியாக போனோம். போயிட்டு அதுக்கு ஃபார்வர்ட் அப்படி போக போய் தான் அடுத்த கேஸ் போடாம இருந்தாங்க. அந்த நிலைமையை எந்த நேரத்திலும் சரி உங்களுக்கு சொல்கிறேன், இங்க தென் மாவட்டத்தில் வந்திருக்கின்ற சகோதரர் அவருக்கு சொல்றேன், எந்த நேரத்தில்னாலும் சொல்றேன், எந்த நேரத்தில் அந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை கண் நானும் வழக்கறிஞர் என்ற முறையிலே அதை சட்ட ரீதியாகவும் போராளி என்ற முறையிலும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஏன்னா அந்த ஒரு பேசும்போது ஒன்று ஆளுங்கட்சியில் இருக்கவங்க கொஞ்சம் இது செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னு ஒரு தன்மை வந்துருதுன்னு சொன்னார் சகோதரர். நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக அலையன்ஸ் அலையன்ஸ்ல ஃபார்வர்ட் பிளாக் சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அப்ப வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தேவ ஜெயந்தி போயிட்டு வந்தவங்க பத்து பேர் செத்து போயிட்டாங்க. எங்க நம்ம இதுல அவனியாபுரத்துக்கிட்ட அவனியாபுரத்துக்கிட்ட அப்ப நான் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவுடைய அலையன்ஸ் தேவர் பந்துன்னு அறிவிச்சது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தான். எல்லாம் சேர்ந்து நானும் முருகன்ஜி எல்லாம் சேர்ந்து அறிவிச்ச அறிவிச்சோம்.
கூட்டணி பார்க்கல, அதை பார்க்கல, அந்த தர்மம் பார்க்கல, நம்ம மக்கள் தர்மம் பார்த்தோம். அன்னைக்கு மக்கள் தர்மம் தானே எங்களுக்கு முக்கியம். அதுக்கடுத்து தானே தம்பி செந்தில் பேசும்போது சொன்னானே, என் சமுதாயத்துக்காரன் ஒருத்தர் நிற்கிறான்னு அவனுக்கு முதல்ல நாங்கள் ஓட்டு போடுவோம்னு தம்பி சொன்னான் செந்தில். அது மாதிரி அன்னைக்கு பிரச்சனை வந்தோடனே கிட்டத்தட்ட அஞ்சு மாவட்டத்தில் எந்த வண்டியும் ஓடலை, எந்த வேலையும் நடக்கல, எல்லாமே அடைக்கப்பட்டது. அப்ப நான் அதிமுகவுடைய அந்த அம்மாவோட நான் குட் புக்ஸ்ல இருக்கேன். ஆனாலும் இந்த பிரச்சனை வரும்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது, பார்க்கவும் மாட்டோம் என்பதை அன்றைய தினம் நிறைவேற்றி காமித்தோம். அந்த அடிப்படையில் இது ஏன்னா அவங்களுக்கு நம்மளாம் நம்ம போறோம்னு சொன்னா அவங்களுக்கு தான் நம்ம தலைவர். அவர் கல்வி இன்னைக்கு கொஞ்சம் நல்லா வந்திருக்கு, கல்வி அறிவு வந்திருக்கு, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் வந்திருக்கு, மறுக்கல். ஆனால் அதே நேரத்தில் இன்னும் பின்தங்கியவராக, மிக மிக பின்தங்கியவராக நாம் இருந்து வருகிறோம். அதை மாற்றுகின்றதற்கு நாங்கள் அந்த படைகள் எல்லாம் உங்களோடு சேர்ந்து உறுதியாக போராடுவோம். மரியாதைக்குரிய கேடிஆர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே நல்ல ஒரு பண்புள்ளவர் நம்மளோடு வந்திருக்கிறார். நம்ம டாக்டர், நம்ம டாக்டர் சரவணன், அதாவது மனிதனை தொடக்கூடிய ஒரு டாக்டர், அவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கார். தம்பி செல்வம் வந்திருக்கான். இவங்கெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்காங்கன்னு சொன்னா அது காரணம் தம்பி மகாராஜன் நீண்ட ஆயுளோடு நீ அனைத்து மக அனைத்து செல்வங்களும் பெற்று நீண்டு வாழ வேண்டும் என்று நல்ல சிந்தனையிலே வந்திருக்கிறார்கள். அவர்களோடு நானும் சேர்ந்து உலக தலைவன் வங்கத்து சிங்கம் நேதாஜியுடைய ஆசியோடும் அருளோடும் நமது தேசிய தலைவன் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆசியோடும் தேவர் இருந்த தேவர் அமரர் மூக்கையா தேவருடைய ஆசியோடும் அருளோடும் நமது மதுரையிலே குடிகொண்டிருக்கின்ற அங்கேற்கனி மீனாட்சியுடைய ஆசியோடும் அருளோடும் தம்பி மகாராஜர் அவர்கள் நீண்ட ஒரு நாள் சிறந்த சுகாதாரத்தோடு நல்ல ஆரோக்கியத்தோடும் சிறந்து வாழ வேண்டும் என்று அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் சார்பில் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.